அடி வாடி வெளியே.
அம்மா படிக்க வச்சாங்க. என்ன ரெண்டு பேரும் புங்க வயசுக்கு வச்சாங்க. அம்மா மூணு வயசு அம்மா 3.5 மாசமா படிக்க வச்சாங்க. அம்மா படிக்க வச்சாங்க. என்ன மூணு பேரும் முட்டிக்கால இருக்க வச்சாங்க. அம்மா 4 வருஷமா 4.5 மாசமா படிக்க வச்சாங்க. அம்மா படிக்க வச்சாங்க. இந்த நாடு என்னோட புங்க வயசுக்கு வச்சாங்க. அஞ்சு வருஷமா 5.5 மாசமா படிக்க வச்சாங்க.
மாமா படிக்க வச்சாங்க.
யாரா கண்டாரோலிய
என்ன அங்கேயும் தெரியாத மடிக்கு
டேய், நாளைக்கு காவேரி போறதுங்க சந்தை அக்க வச்சு கேள்.
என்ன ராம ரஜினி கேட்டாங்க, ரஜினிகாந்துக்கு கேட்டாங்களே புண்டா வாயில.
வார உன்னியா
என்ன ராம ரஜினி கேட்டாங்க, ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க. என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க, சிவாஜிக்கு கேட்டாங்க. நான் தலையழகா பார்த்துவிட்டு ஒரு தலைவருக்கு கூட கேட்டாங்க. நான் தலையழகா பார்த்துவிட்டு ஒரு தலைவருக்கு கூட கேட்டாங்க.
கேட்டிருப்பாங்கடி தேவடியா, உன்னை கேட்டிருப்பாங்க.
என் கண்ணழகா பார்த்துவிட்டு கருணாநிதிக்கு கூட கேட்டாங்க.
கண்டாரோலி புண்டைய.
என் மூக்களவா பார்த்துவிட்டு மோடிக்கு கூட மாமா என்ன கேட்டாங்க. என் மூக்களவா பார்த்துவிட்டு மோடிக்கு கூட அக்கா என்ன கேட்டாங்க. என் பல்லழகா பார்த்துவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கூட கேட்டாங்க. என் முளையழகா பார்த்துவிட்டு மூப்பனாருக்கு கூட மாமா என்ன கேட்டாங்க.
ஏய் மாறி தேவடியா.
என் பவுத்தழகா பார்த்துவிட்டு படத்துல இருக்கிற வடிவேலுக்கு கூட அக்கா என்ன கேட்டாங்க. நானு மாங்காய்க்கும் மல்லிப்பூக்கும் மத்தாளக்காரன் வச்சிருந்தேன். நானு கொய்யாக்காய்க்கு ஆக்கி வைக்கிற கோலக்காய புண்டவாய் வச்சிருந்தேன்.
நானும் பொங்கல் சோத்துக்கு ஆச்சி வச்சிருந்த மாரியா கோயில் பூச்சாரிலாம் கூட வச்சிருந்தேன். நானு எங்க அண்ணனை கூட இத்தனை பெட்டி வச்சிருந்தேன். ஏன்னு கேட்கலையா?
கேக்குறோம்.
எப்பா எப்பா எப்பா, என்ன ஓத்தவனே, எப்பா எப்பா, என்ன காய்ச்சி இருக்குது படம் இருக்குதுன்னு
ஆமா.
என்ன வார்த்தை எப்பா.
ஏய் என்ன பெத்த அப்பா.
என்ன நடிகரே, நடிகர் சிவாஜி, என்ன என் பிள்ளை குடலாட்டமே கேக்குது?
ஆ என்ன பண்ணி போடலாம்.
இல்லப்பா, எங்க பிள்ளை குரல்.
பாரு பாரு
ஆமா, எங்க பிள்ளை குரல் வாசனை அப்படியே தனியா இருக்கும்.
எப்பா
ஆமா ஆமாங்க, அப்படியே எரம கதை கூடி செனை கத்துறா அப்படி.
கண்ணே கண்ணே மகள, கண்ணே மகள.
எப்பா, என்ன வார்த்தவனே, எப்பா, என்ன வார்த்தை எப்பா.
ஏ கண்ண கண்ண திறந்து பாரு தேவடியா முண்டை.
அந்த ஆரோலி பெத்தத தேவடியா முண்டை.
பாரு பாரப்பா.
எப்பா, என்ன காய்ச்சி இருக்குது படம் இருக்குதுன்னு என்ன வார்த்தவனே,
ஏமா? ஆமா. என்ன பெத்தவனே.
அந்த கடங்கார புண்டை வாயின்னு குடிச்சியே.
ஆமா கண்ணே,
எப்பவ கல்ல குடிக்கலாம், என்ன கமுதி போட்டுரும்.
ஏ உதைக்கிறான்
உதைக்கிறான் உதைக்கிறான்
ஓத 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 ஓதன்னு உதைக்கிறான்டா.
உதைக்கிறான்.
உதைக்கிறான்.
அவன் சாராயத்தை குடிக்கிறான்.
சரி.
என்ன பெத்த எப்பா செவுத்தோட சாத்தி வச்சுட்டு நிக்காத அடிக்கிறான்டா எப்பா.
ஓய் மவள, யாரு?
அப்புறம் சொல்றேன்டா, நானும் அப்பயும் கொள்ளலக்காரனை கட்டிக்கிறேன் கொள்ளலக்காரனை கட்டிக்கிறேன்னு தலையால தட்டி குடிக்கிறேன்.
சரி. ஆமா.
அவனை கட்டிக்காதாயா தூங்கிட்டு கிடக்குறான் புண்டா வாயே. ஆளுதான் ஓக்கமாக்குறான், தூக்க வரி பிடிச்சிட்டு ஒண்ணு தூங்கியே தான் அவன் தூங்கியே தான் ஜெலிப்பான்.
சரி.
உன்னுகிட்ட பண்ணே பண்ணே பண்ண வரமாட்டான்.
சரி.
இந்த கொள்ளலக்கார பையனை கட்டியா, நல்ல வயசு பையன்.
மசாலக்காரனே.
மத்தாளக்காரனை கட்டியா, நல்ல வயசு பையன். ஒரு குடிக்குமா, ஒரு பீடிச்சுக்கிட்டு குடிக்க மாட்டான், ஒரு கள்ளிச்சாராங்கி குடிக்க மாட்டான்.
ஆமா.
நல்ல மத்தால அடிச்சு சோறு போடுவான். கட்டிக்கா கட்டிக்கா கட்டிக்கான்னு கட்டி வச்சுட்டு புண்டவாயை குடிச்சு விட்டு குடிச்சு விட்டு கூத்தியா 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 வச்சுக்கிட்டான் எப்பா.
யாருமா?
இது என் கூட்டுக்கார மத்தாளக்காரன் மருமம்.
உங்க வீட்டுக்காரனா கூத்தியா வச்சுக்கிட்டானா?
கூத்தியா
அடிங்க அவங்க பொண்டாட்டி நான் போவேன்.
ஆனா அப்பா அவன் கொண்டாட்டி உன் பிள்ளை என்ன போறியா?
அடாடாடா, அவன் அவசரத்துல சொல்லிவிட்டோமா?
கூத்தியா கூத்தியா
ஆத்திரத்துல.
ஏ ஆமாடி, சொத்த பழ தேவடியா வப்பண்டி.
ஆனா எப்பா அது அப்பல ஏ பொட்ட புண்டவாயா, ஏ முட்டிக்காலா முட்டிக்காலா வெப்பியா கூத்தி எப்பியா, ஏ உன் கூத்தியால கண்டுக்கிட்டா புண்டவாய் இங்கேயும்
ஆமாடி வப்பண்டி.
ஏப்பா ஏப்பா காலம் பாருப்பா, காலம் பாருப்பா, தீஞ்சு போன கழுக்கட்டி அடங்குது. இவ போல எவன் படுப்பான்?
அப்ப புண்ட ஏ புண்டவாயா, அப்ப நொல்ல கோழி ஒரு லட்சத்து மாதிரி எனக்கு எடுத்திய தாடி விட்டுக்கிட்டு இருக்கிறியா? உன் அக்கூத்தியா முழுவாதக்கிறாளா?
ஆமா ஆமா.
ஏ புண்டவாயா, ஏ முட்டிக்காரா, பாராயப்பா அப்பா, இங்க பாரா, அந்த சக்காலத்தி என்கிட்ட பேசாதன்னு மைமந்திரம் பண்ணிவிட்டாளா?
ஓய், ஏ என்னடி தேவடியா? ஆமா,
ஏ அம்மாங்க
அவன் பல்ல பாரு, பல்ல பாரு, சொத்த பழ தேவடியா, சொத்த பழ தேவடியா.
நல்ல பஸ் தேவடியாளா? ஏ தேவடியா, அதுக்கு தான் கூத்தி தாடி விட்டுக்கிட்டு இருக்கிறியா?
ஆமாடி ஆமாடி.
பொட்டு மாப்பிட. ஏ பொட்டையா பொட்டையா பொட்டு
வப்படி.
வர்றையப்பா, இரா என்னாட்டம் பொப்பிள்ளைங்க அக்கா.
ஆ
இப்படிலாம் ஒரு ஆம்பளை சொன்னா எந்த பொண்டாட்டி இருந்து பொழைப்பா? அந்த சக்காளி சொல்லி கொடுத்து பாக்கா, தாடி விட்டுக்கிட்டு இருக்கிறான் பாருக்கா தாடி. ஏ பொட்டை புண்டவாயா, ஏ பொட்டையா பொட்டையா,
ஏய், இறங்கி வந்தான் கண்டார ஓடி முண்ட
கண்ணு
ஏ முட்டிக்காரா, ஆமா ஆமா,
தடம் தெரியாத ஓடி போயிருவ தேவடியால. டேய், இவ்வளவு ஆகி போச்சுல, என் தாலி கழட்டி குடுறி.
தாடியா அந்த சக்காளி வாங்கிட்டு வர சொன்னாளா?
ஆமா ஆமாடி, சொன்னாடி சொன்னாடி.
அந்த சம்சாரம் வாங்கிட்டு ஏ புண்டவாயா, சக்காளி
காலம் பாரு எப்பா.
கண்ணு கண்ணு இருக்கு, நீங்க வா கண்ணு, இங்க வாமா.
பாருக்கா தாலி வாங்கிட்டோம். இதெல்லாம் பரவாயில்லையப்பா, பரவாயில்லையப்பா.
சண்டை போடுவேன் அவசரமா, காலை ரொம்ப தூக்கி வச்சிடாத, நறுக்குன்னு உடஞ்சு போச்சுன்னா நல்லா மட்டும் கொடுப்போம்.
ஏன்டா எப்பா, என் வவுறு பத்துதுரா எப்பா, கூத்தியால தான் வெப்பனும் போது அங்க பத்துதுரா எப்பா.
சரிம்மா.
எங்க அம்மா அப்படி சொல்லி நீ வச்சு பொழப்பியா?
இல்லம்மா பொழைக்க மாட்டேன் கண்ணு.
அவன்கிட்ட போக மாட்டேன்.
இல்ல இல்ல, ஏதோ சொந்த உறவு, தாய் மாமன் தாய் மாமன் கட்டி கொடுத்துட்டேன், அதனால இந்த ஒரு பாவம் போய் பொழைச்சிக்காமா.
தாய்மா எப்பா எப்பா, நான் எத்தனைக்கு நாளைக்கு நான் பிரச்சனை பேசி வெளியே கூடாதுன்னு அடிச்சல் போட்டு மலேசியா போயிட்டு அவங்ககிட்ட பொழைச்சி நான் ஏன்டாப்பா புண்டுழுந்து போட்டு
ஆ
ஹலோ,
எப்பா அட போங்களேன். அடி சக்காலத்து, அடி தேவடியா, வாடி எங்க அப்பனை விட்டு வாக்கடிக்கலாம்.
ஏய்
போனு அப்ப போன அங்க பத்துதே.
சரிம்மா, சரி இருக்கட்டும் கண்ணு.
அந்த சக்காலத்தி என் பிரச்சனை தான் சிக்கனாலா என் சேனலுக்காரன் வீடுகிட்ட போறது
சரி, இதுக்கு
செல்வனுக்கிட்டியா?
செல்வனுக்கிட்ட அவங்ககிட்ட போக மாட்டேதான்.
மேட்டு பிரசங்கிட்ட வேண்டாம்.
எப்படி இருக்கிறேன் இதெல்லாம் கோட்டை குடிச்சு குடிச்சு எல்லாம் சுருங்கி போய் கிடக்குதுடா எப்பா.
ஆ ஆ சரி போகட்டுமா. அதனால இந்த நாட்டுக்கு ஒரு ராணி வருது, ராணி அம்மா.
ராணியா? ஆ ஆ சரி அப்பா
அந்த ராணி அம்மா கிட்ட போய் ஏதோ தாதியா இருந்து பொழைச்சிக்கா.
ஆமா,
போறல.
சரியா?
அம்மா கையில சொல்ற வேலையை நீ வாயில செய்ய.
சரி புண்டவாயி பேசாதடா, உன் குச்சியை கிட்ட பேசுறா.
கிட்ட வந்தவங்க வெட்டியே போடுவோம்.
எங்க அம்மால என்ன சொல்லி குடிச்சு காத்துக்கிட்டு கிடக்குற? நீ வீட்டுக்கு தூரமா போய் உதர உதரமா.